அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு காட்டன் சாரி தான். இது 100% செட்டிநாடு காட்டன் சாரி தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஜரி பார்டர் மட்டும் இருக்கும். இந்த சாரி வந்து ஃபுல்லாக செக்குடு சாரி தான். இந்த கலெக்ஷனில் இருக்குது எல்லாமே செக்குடு கலெக்ஷன் தான். உங்களுக்கு கலர் வந்து வேறு வேறு கலரில் இருக்கும். கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். அதில் இருக்க பார்டர் டிசைனுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டுங்கிறதுனால நிறைய பேர் வந்து காட்டன் சாரீ தான் விரும்புகிறாங்க. அதுலேயும் செட்டிநாடு காட்டன் சாரீ ஸ்பெஷலாக எல்லாருமே விரும்புகிறாங்க. ஏன்னா மெயின்டைன் பண்ணுறது ஈஸி, வேர் பண்ணிக்கிறதும் ரொம்ப ஈஸி. அதே மாதிரி வேர் பண்ணாலும் நமக்கு வந்து அந்த சொட்டிங்கை உறிஞ்சிக்கும். அப்படிங்கும்போது அந்த கசகசன்னு இருக்காது. அதுக்காக நிறைய பேர் இந்த செட்டிநாடு காட்டன் சாரீ தான் இப்போ விரும்புகிறாங்க. சீக்கிரமாக நமக்கு ஆர்டர் ப்ளேஸ் ஆயிடுது. அதனால் இது எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்காங்க. நீங்கள் லேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் கிடைக்காம போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு லைக்கும் போட்டு விட்ருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 675 ரூபா. 675 ரூபாய்க்கு இந்த சாரீ ஒர்த்தானா கண்டிப்பாக ஒர்த்து தான். இது வந்து நீங்கள் கஞ்சி போட்டு தான் அயன் பண்ணி கட்டணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டிக்கலாம். அதே மாதிரி எப்போவுமே வந்து சாரியை வந்து மிஷின் வாஷில் போடாதீங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் இது ரொம்ப நாள் உங்களுக்கு அப்படி புதுசாகவே நல்லாவும் இருக்கும். துணி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஹேண்ட் வாஷே யூஸ் பண்ணுங்கள். இதில் இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் தான். இதில் கொடுத்துருக்கிறது மேக்ஸிமம் ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த சாரீகள் வரும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.